அந்த உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும். அதெல்லாம் கூட ஒரு வீட்டுக்கு ஒரு 5 லட்சம் கொடுத்தா கூட கல்லூட மாத்திக்குவாங்க. ஆனா அது போல இந்த அரசாங்கத்திடம் எந்த திட்டமும் இல்லை. மக்களுடைய வரி பணத்தை எந்த விதமான திட்டமிடுதலும் இல்லாமல் தங்கள் முறையில் செயல்பட்ட பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்டினுடைய விரிவாக்கம் செய்ய போறேன்னு சொல்லிட்டு ஒரு டெண்டர் விட்டீங்க. அந்த டெண்டர் விடும்போது ஏற்கனவே வந்து ஒரே நேரத்தில் 38 பஸ் இங்க வந்து நிற்பதற்கு பிளாட்ஃபார்ம் இருந்தது. அப்ப அந்த டெண்டர்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 48 பேருந்துகள் நிறுத்துவதற்கு அதுல பாத்தீங்கன்னா வெறும் 27 பஸ் தான் ஒரே டைம்ல நிறுத்த முடியும். ஏற்கனவே பழைய பஸ் நிலையத்துல 38 பஸ் நிறுத்த முடியும். பஸ் நிலைய விரிவாக்கமா அல்லது வணிக வளாக விரிவாக்கமா? கடை எதுக்கு இவ்வளவு தேவை? இப்ப கடை இவ்வளவு கொடுத்துட்டீங்க, இந்த கடையை யாருக்கு, இந்த கடையை வந்து வந்து எப்படி நீங்க வந்து பயன்பாளர்களுக்கு வந்து கொடுக்க போறீங்கன்னு சொல்லிட்டு சண்டை சச்சரவு.